சாமி அப்படின்னாலே முருகப்பெருமானைத்தான் குறிக்கும். சைவத்துல கோயில்னா சிதம்பரம், வைணவத்துல கோவில்னா ஸ்ரீரங்கம். அதே போல சாமினா முருகப்பெருமான் தான். இந்த ஸ்வம் அப்படின்னா சொத்துன்னு பொருள் வடமொழியில. சுவாமி முருகப்பெருமான சொல்றோம் என்ன, அகில உலகத்தையும் சொத்தாக உடையவன். அப்ப நாமெல்லாம் முருகப்பெருமானுக்கு உரிமை பொருள். ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது அவனை விட்டு. எங்க ஓடுறது? அவன் அவனுக்கு நாம சொந்தம், உரிமை பொருள். அது அற்புதமா சொன்னார் பாருங்க. சிவத்தின் சாமி மயில்மிசை நடிக்கும் சாமி, எமதுள்ளே சிறக்கும் சாமி, சொரூபம் இது ஒழிகான செழிக்கும் சாமி, பிறவியை ஒழிக்கும் சாமி, பவமதை தெரிக்கும் சாமி, முனிவர்களிடம் மேவும் தவத்தின் சாமி, புரிபிழை பொறுக்கும் சாமி, குடிநிலை தரிக்கும் சாமி, அசுரர்கள் பொடியாக சதைக்கும் சாமி, எமைப்பணி விதிக்கும் சாமி, சரவண தகப்பன் சாமி என வரு பெருமாளே. அந்த குலசாமி இருக்கும் பொழுது நமக்கு என்ன சாமி கவலை அப்படின்னு அருணகிரி சுவாமிகள் சொன்னார். நேற்றைய தினம் சிந்திச்சோம், இந்த திருப்புகழை கண்டெடுத்தவர்களை குறித்து சிந்திச்சோம். வடக்குப்பட்டு தணிகாச்சலம் சுப்பிரமணிய சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் அந்த திருப்புகழை அச்சில் ஏற்றி நம்முடைய கையில கொடுத்தார், வெளிக்கொண்டு வந்து கொடுத்தார். அவர் காலத்திற்கு பிறகு பாருங்க, அவர் காலத்திற்கு பிறகு அவருடைய பிள்ளைகள், சரியா கவனிங்க, இவர்களையெல்லாம் நம்ம மனசுல ஏத்தி வச்சுக்கணும், சுமக்கணும். திருப்புகழை கண்டெடுத்து கொடுத்தவர் வடக்குப்பட்டு தணிகாச்சலம் சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள். அவர் காலத்திற்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் இருவர், சிவசண்முகம் பிள்ளை, தணிகை மணியார் என்று போற்றப்படக்கூடிய வாசு செங்கல்வராய பிள்ளை, செங்கல்வராய பிள்ளை. அந்த சுப்பிரமணியம் பிள்ளை அந்த தணிகை மலையான் மீது எவ்வளவு காதல் கொண்டவர், தணியாத அன்பு கொண்டவர் என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு போதும். அவருடைய சமாதி தணிகை கோயில் இருக்கு இல்லையா, திருத்தணிகை கோயில், அதை பார்த்தபடிதான் அமைக்கப்பட்டிருக்கும். அவ்வளவு பற்று. அவர் காலத்திற்கு பிறகு அந்த பொறுப்பை அவருடைய பிள்ளை, குறிப்பாக செங்கல்வராய பிள்ளை, தணிகை மணியார்னு சொல்லுவாங்க, அவர் எடுத்துக்கிட்டார்.